ஓம். திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு மந்திரம். திருமூலர் திருமந்திரம். மூன்றாம் தந்திரம். வீராகமம். மந்திரம் 47. தொகுதி 6. பிரத்தியாகாரம். அகத்தின் உட்பொருள் தேடல். பாடல் 564. மூலத்துவாரத்தை மொக்கரம் இட்டிரு. மேலைத்துவாரத்தின் மேல் மனம் வைத்திரு. வேலொத்த கண்ணை வெளியில் விழித்திரு. காலத்தை வெல்லும் கருத்திதுதானே. பொருள்: தாமரை மொட்டு போல் தவயோக நிலையில் அமர்ந்தவாறு மூலாதாரத்தை மேலேற்றி அடைத்து வைக்க வேண்டும். அப்போது குண்டலினி சக்தி மேலே துவாரமான சகஸ்ரதளத்திற்கு செல்லும். மேல் துவாரமான சகஸ்ரதளத்தில் குண்டலினி சக்தி வெளியேறாமல் தடுத்து மனதை சகஸ்ரதளத்தில் நிலைநிறுத்த வேண்டும். கூர்மையான மூன்றாவது அறிவு கண்ணை பிரபஞ்ச வெளியில் இருக்குமாறு மனதை ஒருநிலைப்படுத்தி கவனத்துடன் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். இந்த யோக பயிற்சி முறையினால் பிரபஞ்ச சக்தியை அகத்துள் கொண்டு செல்லும் ஆற்றலை பெறலாம். பிரபஞ்ச சக்தியை இவ்வுடல் பெற்றுவிட்டால் காலத்தை வெல்லுகின்ற மரணத்தை வென்று வாழும் வழிமுறை இதுதான். Meaning: Seated in meditation like a lotus bud, one must raise and lock the energy at the Mooldhara center. At that point, the Kundalini power ascends to the upper gateway of the Sahasrara. At the Sahasrara, the Kundalini energy must be contained without letting it escape, and the mind should be firmly established there. With the sharp vision of the third eye directed into the cosmic expanse, the mind must remain steady, attentive, and fully aware. Through this yogic discipline, one gains the ability to draw the cosmic energy inward. When the body receives this cosmic energy, it transcends time, conquers death, and attains the way of immortal living. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இணைந்திருங்கள், அனைவருக்கும் பகிர்ந்திருங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.